தொடர்ந்து பள்ளியில் 100% தேர்ச்சினை பெற்று தருகின்ற ஆசிரியர்களும் பிரேமா டீச்சர் அவர்களும் ஒருவர். இந்த ஆண்டும் 100% எட்டிவிடுவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் முழு முயற்சியோடு கரவோல இசையை தட்டுகின்றோம். அடுத்ததாக ஆங்கிலத்துறை கே சகிலா டீச்சர், ஆங்கிலத்துறை கே சகிலா டீச்சர், ஆங்கிலத்துறை 100% தேர்ச்சி. 24, 23, 24ஆம் கல்வியாண்டில் ஆங்கிலத்துறையில் 100% தேர்ச்சி. அடுத்ததாக கணிதத்துறை. அடுத்ததாக கணிதத்துறையில் நான்கு பாடங்களில் 100 மதிப்பெண்ணை வாங்க வைத்த உன்னதமான கணித ஆசிரியர் ஆர் கவிதா டீச்சர். ஆர் கவிதா டீச்சர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக அறிவியல் துறையில் 100% சி பார்த்திபன் சார் அவர்கள் 23, 24ஆம் கல்வியாண்டில் அவர்களுக்கு இந்த மேடை அன்போடும் மரியாதையோடும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றது. அடுத்ததாக வரலாற்றுத்துறை. வரலாற்றுத்துறை, அடுத்ததாக வரலாற்றுத்துறை அம்மா, அன்போடு அழைக்கக்கூடிய அம்மா வி ஆனந்தி அம்மா, வானந்தி அம்மா தொடர்ந்து 100%, 100% தேர்ச்சியினை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மேடையானது, இந்த அரங்கமானது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. ஆனந்தி அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய ஐஜி அவர்கள் பரிசினை வழங்கி பாராட்டு தெரிவிக்கிறார்கள். ஓங்குக வல்லகம், செழிக்கட்டும் என் பள்ளியின் தேர்ச்சி சதவீதம். அடுத்ததாக RR என்று அழைக்கக்கூடிய ரமாதேவி, வரலாற்றுத்துறை. வரலாற்றுத்துறையைச் சேர்ந்த ரமாதேவி அவர்கள் 100% மதிப்பினை 23, 24ஆம் கல்வியாண்டில் நம் பள்ளிகளுக்கு பெற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த மேடையும் இந்த அரங்கமும் அவர்களை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. கரயோசை எழுப்புங்கள், அவர் வெற்றி வாகை சூடட்டும் மேல் மேலும். அண்ணா அவர்களுக்கு நம்மளுடைய ஐஜி அவர்கள் நிறைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.